Social Trend Tamil viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஹாட் டாபிக் பத்தி பார்க்க போறோம். நம்ம அரசியல்ல அடிக்கடி அடிபட்டுட்டு இருக்கிற பாமக பிரச்சனை இருக்குல்ல, இப்போ அதுல ஒரு பெரிய ட்விஸ்ட் வந்திருக்கு. பாமக யாருக்குன்னு ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருந்துச்சு. இந்த வழக்கு வந்து டெல்லி உயர் நீதிமன்றத்துல இருந்தது. இப்போ கோர்ட் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? பாஸ், இதுக்கெல்லாம் என்கிட்ட வரக்கூடாது, நீங்க போய் உரிமையியல் நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கோர்ட் வந்து தேர்தல் ஆணையத்தை ஈசி பத்தி ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட சொல்லியிருக்கு. அதாவது ஒரு கட்சிக்கு அங்கீகாரம் இல்லைன்னா அந்த கட்சியோட உள்விவகாரங்கள்ல எலெக்ஷன் கமிஷன் வந்து தலையிட முடியாதுன்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சும்மா யாரோ எழுதி கொடுக்கிற கடிதங்களை வச்சு ஈசி எந்த முடிவும் எடுக்க முடியாதுன்னு உறுதி பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விஷயம்தான். சோ இந்த பிரச்சனைக்காக நம்ம ராம்தாஸ் ஐயா தொடுத்திருந்த வழக்கு இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணியாச்சு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் சும்மா இருக்க போறது இல்லையா. அன்புமணிக்கு எதிராக நிறைய ஆவணங்களை ரெடி பண்ணிட்டு அடுத்ததா அவர் வந்து இந்த சிவில் கோர்ட்டை, உரிமையியல் நீதிமன்றத்தை நாட போறாருன்னு இப்போ தகவல்கள் வந்திருக்கு. அப்போ பாமக சண்டை இப்போதைக்கு முடியல, அடுத்த ரவுண்டுக்கு போகுதுன்னு அர்த்தம். இனிமே கோர்ட்ல என்னென்ன நடக்குது, யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு வெயிட் பண்ணி பாப்போம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Social Trend Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு புது அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன்.